ஒவ்வொரு காக்காயும் ஒரு கூடு தான் கட்டுமே ஒழிய அட் அ டைம் ரெண்டு கூடு கட்டாது. இங்கே அந்த மரத்துலையும் ஒன்று கட்டி வைப்போம், அந்த மரத்துலையும் ஒன்று கட்டி வைப்போம், இங்கே இல்லைன்னா அங்கே இருப்போம், அங்கே இல்லைன்னா இங்கே இருப்போம். இவன் விரட்டினா அந்த நாட்டுக்கு போவோம், அவன் விரட்டினா இந்த நாட்டுக்கு வருவோம், இங்கே இல்லாட்டி மெட்ராஸ்லையும் ஒன்று பண்ணுவோம், அங்கே ஒரு ஏற்பாடு பண்ணி வைப்போம். எந்த பறவையும் 2 கூடு கட்டியதாக வரலாறு இல்லை. பேராசை பிடித்த மனிதர்கள் தான் எல்லா இடங்களிலும் தங்கள் கூடுகளை கட்ட வேண்டும் என்று எண்ணி இறகுகளை இழந்து விடுகிறார்கள். கூடு கட்டுகிறார்கள், குஞ்சுகள் இவரோடு இருப்பதில்லை. கூடு கட்டுகிறார்கள், ஏன்? இறகுகளே இவர்களிடம் இருப்பதில்லை. பறப்பதற்கு இறகுகள் எப்போதும் தயாராக இருப்பதால் இவர்களது இறகுகளே காணாமல் போய்விடுகின்றன. ஆனாலும் மனுஷன் இதையும் வாங்கி போடு, அதையும் வாங்கி போடு, அதையும் வாங்கி போடு, அந்த ஊர்ல அது கிடைச்சதா அதை வாங்கி போடு, சவுதி அரேபியால கிடைச்சதா அங்க வாங்கி போடு, லண்டன்ல கிடைச்சதா அங்க வாங்கி போடு, அங்கேருந்து நெதர்லாந்து விரட்டினானா நெதர்லாந்துல வாங்கி போடு. அப்புறம் எப்படி சந்தோஷமா இருப்பீங்க? ஏன்னா ஏதாவது ஒரு வீடு இடியும், ஏதாவது ஒரு வீடை எவனோ ஒருத்தர் எடுத்துக்குவான், ஏதாவது ஒரு வீடு லிட்டிகேஷனுக்கு போயிடும். ஏன் 4 இடத்துலையும் நம்ம கண்ட்ரோல் வச்சுக்க முடியாதுல்ல, நம்ம ஒரு இடத்துல வச்சுக்க முடியும். சார், நான் ஒரு கார் வாங்குறேன், பேச்சாளனாக இருந்துட்டு பஸ்ஸில் போகும்போது நான் பட்ட அவஸ்தை ரொம்ப ஜாஸ்தி. அந்த காலத்தில் மெட்ராஸில் ஒரு ஊரெல்லாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பேசிட்டு அடுத்த ஊருக்கு போகணுன்னா நாங்கள் வந்து பஸ்ஸில் போகிறது கஷ்டம். சுண்ணாம்பு லாரியில் போகணும், சுண்ணாம்பு லாரியில் போகணும். சுண்ணாம்பு லாரியில் போகிறதுல என்ன கஷ்டம் தெரியுங்களா? லாரி டிரைவர் குடிச்சிருப்பான். இப்போ குடிச்சிருந்தான்னா வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும். அதனால அவன் என்ன பண்ணணும், அவன்கிட்ட பேசிக்கிட்டே போகணும், அவன் தூங்க விடக்கூடாது அவனை. நாங்கள் 2.5 மணி நேரம் மேடையில் பேசிட்டு ஒரு லாரியில் ஏறி உட்காந்து அந்த குடிகாரனோட பேசிக்கிட்டே வருவோம். அவன் தூங்காமல், அவன் வாய் நாரும், பேசாமல் இருந்தாலாவது வாய் மூடி இருப்பான். எங்கள் கூட பேசிக்கிட்டே வரதால வாய் நாரும். நாங்கள் அவ்வளவு துன்பப்பட்டவன். நான் என்ன யோசித்தேன், நமக்குன்னு ஒரு கார் இருந்தால் நம்ம காரில் போகலாம், நம்ம காரில் வரலாம். அப்போ எனக்கு முருகானந்தவேல் ஃப்ரெண்டு இல்லை, இந்த ஒரு கார் வாங்கி அனுப்பியா அப்படின்னு அதோட விஷயத்தை முடிச்சிருப்பேன் நான். நானே கார் வாங்கணும் அப்படின்னு. ஒரு பேச்சாளன் கார் வாங்குறது அவ்வளோ கஷ்டம், பெரிய சிரமம். எனக்கு வேற கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி. என்னென்னா வாங்கினா பெரிய வண்டி வாங்கணும், சௌரியமாக பயணம் பண்ணணும், நம்ம கூட 2 பேர் வந்தால் வாங்க ஏறுங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல இருக்கணும். இந்த இத்தனோண்டு டப்பாக்குள்ளே உள்ளே வளைச்சி நெளிச்சு ஏறி உக்காந்து சில பேர் கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க சார், நல்ல காரே வச்சுக்க மாட்டாங்க சார். கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, கடைசி வரைக்கும் அந்த தரித்திரமான குணத்தோட அதே டப்பா வண்டியிலேயே சுற்றுவாங்களே ஒழிய நல்ல காரில் சௌரியமாக போகலாம் நினைக்க மாட்டாங்க. இருங்க, இப்போ நான் கார் வாங்கினேன், நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன், கடுமையான ஒரு கேள்வி கேட்க போகிறேன். என்ன, சில பேர் 8 கார் வாங்குவாங்க.
அவங்க வீட்டு போர்ட்டிகோல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் 14 கார் நிற்கும். ஒரே ஒரு கேள்வி, எத்தனை கார் இருந்தாலும் நீ ஒரு காரில் தான் இங்கேருந்து யாழ்ப்பாணத்தில் புறப்பட்டு கொழும்பு போக முடியும். இந்த காரில் ஒரு கால், அந்த காரில் ஒரு கால் வச்சுக்கிட்டு நீ கொழும்பு போனேன்னா ஆஸ்பத்திரி தான் போவிய ஒழிய உன்னால் கொழும்பு போய் சேர முடியாது. There is an end for everything, there is a limit for everything. உனக்கு என்ன வேணுமோ அந்த வசதியோடு நிறுத்தணும்ல. ஆசை கூடாதுன்னு நான் சொல்லலை, அளவோடு ஆசைப்படு. நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையோடு நிறுத்திக்க. இப்போ மனதோட விகாரம், இதுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுங்களா? மன விகாரம். உங்களுக்கு கரெக்டாக திருவாசகத்திலேருந்து வார்த்தை வேணுமா? சித்த விகாரம்னு யூஸ் பண்ணுறாரு மாணிக்கவாசகர். நம்முடைய சித்தம் விகாரம் அடையக்கூடாது அப்படிங்கிறார். அந்த திங்கிங் பேட்டர்னில் ஒரு பியூட்டி இருக்கணும். There must be a beauty in your thinking pattern. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எது இருந்தாலும் காணலை, இன்னும் அதை விட இது வேணும், இது வேணும், அது வேணும். So we become unhappy. அன்ஹாப்பியாக இருக்கிறவங்க மனவளத்தோடு இருக்க முடியுமா? ஸோ நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும், why I am unhappy, what is the reason behind it, can I try to change it? நான் அதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணக்கூடாதா? எப்படி மாற்ற முடியும்? முடியும், முடியும். இந்த பயிற்சி வகுப்புக்கு வந்து பாருங்கள், உங்கள் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம் வரும். நீங்கள் யாரை விரோதம் நினச்சிங்களோ அவங்க மேலே உங்களுக்கு ஒரு சரி போகிறாங்க, அவங்களுக்கு அப்படி தான் குணம் இருக்கும், இது என்ன கெட்டு போச்சு, தினம் வாழ்த்துவோம்ப்பா, அவங்க நல்லா வாழ்த்துவோம், அவங்க நல்லா வாழ்க வளமுடன் அப்படின்னா ஒரு 4 நாள் கழித்து என்ன நடந்ததுன்னே தெரியாது, சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படிம்பார் அவர். இது நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும். நமக்கு அது தெரியல. நம்ம எதிரினா கடைசி வரைக்கும் ஒருத்தரை எதிரியாக நினைக்கிறோம். இல்லை, அவர் ஏதோ தற்காலிகமாக நம்மகிட்டேருந்து முரண்பட்டிருக்கிறாரு. அவரை வாழ்த்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் திடீர்னு நம்ம பக்கம் பாசிட்டிவாக மாறிடுவார். இதுக்கு நான் ஒரு பழைய கதை சொல்லியிருக்கேன், என்னுடைய பழைய பேச்சில் இருக்குது மனவளக்கலையில். ஒரு மகாராஜா தேரில் ஏறி தெரு வழியாக போகிறாரு. மகாராஜா அவரை எல்லாரும் கும்பிடுறாங்க. மகாராஜாவை பார்த்த உடனே எந்திரிச்சு எல்லாரும் கும்பிடுறாங்க. கடைக்காரங்க ஒரு மரக்கடை வச்சிருக்கிறார் ஒருத்தர், மரக்கடைக்காரரும் கும்பிடுறாரு. என்னன்னு தெரியல, ராஜாவுக்கு அவரை பார்த்து இப்படி திரும்பி கும்பிட்ட உடனே எரிச்சல் வந்துருச்சு அப்படின்ட்டு தேரில் போயிட்டார் அவர். முதல் நாள் லேசாக விட்டுட்டார். ரெண்டாவது நாள் தேரில் ஏறி போகும்போது எல்லாரும் கும்பிடுறாங்க. அந்த மரக்கடைக்காரர் நேத்திக்கே ராஜா கோச்சிக்கிட்டாரேன்னு பாருங்க, நேத்திக்கு 10 அடி குனிஞ்சவர் இன்னைக்கு அதை விட இன்னும் அதிகமாக குனிஞ்சார். மகாராஜா கோச்சிக்கூடாதுன்னு ராஜாவுக்கு கடுப்பு எகிரிடுச்சு அப்படின்ட்டு போயிட்டார். நேராக அரண்மனைக்கு போனார். மூணாவது நாள் ஆன உடனே அவருக்கே கில்ட்டியாக ஃபீல் பண்ணார். யாரோ ஒருத்தன் என்னை கும்பிடுறான், அவன் மேலே எனக்கு வெறுப்பு வருதுன்னா I must find out the reason, காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு அமைச்சரை கூப்பிட்டார். அமைச்சர் இங்கே வாங்க அப்படின்னார். அந்த காலத்தில் அமைச்சர்லாம் புத்திசாலியாக இருப்பாங்க.
நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, எனக்கு ப்ராப்ளத்தை கொஞ்சம் சால்வ் பண்ணுங்க. ஏன் அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோபம் வருது. அப்படியா? அது ஏன் வருதுன்னு எனக்கு தெரில. அதே கடத்தருவில் எல்லாரும் என்னை கும்பிட்றான், எனக்கு கோபம் வரல, அந்த ஆளை பார்த்தா எரிச்சல் வருது, தப்பு அது, is my citizen, அவனை நான் கோச்சிக்கூடாது, கொஞ்சம் என்னன்னு போய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்கன்னாரு. நெக்ஸ்ட் டே மறுபடியும் ஒரு யாத்திரை புறப்பட்ட போது அமைச்சரை கூப்பிட்டு கேட்டார், என்ன இன்னைக்கு எப்படி அப்படின்னார். போய் பாருங்க, நீங்கள் பாட்டு போய் பாருங்க. ஏறி உட்காந்து தேரில் போனார் பாருங்க. அந்த மர வியாபாரி கும்பிட்டான். ராஜாவுக்கு கோபமே வரல. அவனை எப்படி பார்த்தாரு, அப்படி கையை அசைச்சு சிரிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு பேசாமல் போயிட்டார். அரண்மனைக்கு வந்த உடனே கேட்டார் மந்திரியை, என்ன நடந்தது? 3 நாள் அவனை பார்த்தா கெடு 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 கெடுன்னு கோபம் வந்தது, இன்றைக்கி அவனை பார்த்தா எனக்கு கோபம் வரல, சந்தோஷமாக இருந்தேன். அவன் மரத்தில் சந்தன மரம் சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டான். சந்தன மரம் விற்கணும்னா அது விற்க முடியாது சுலபத்தில். எப்போ சந்தன மரம் விற்கும் தெரியுமோ? அரச குடும்பத்தில் யாராவது இறந்து போனால் தான் விற்கும். ஏன்னா அரசர்களை தீ வைக்கிற போது அவங்க பிரேதத்தை வேக வைக்கிறதா இருந்தால் சாதாரண மரத்தில் தீ வைக்க மாட்டாங்க, சந்தன மரத்தை அடுக்கி வச்சு தான் அவங்களுக்கு தீ வைப்பாங்க. அவன் அரசரை பார்க்கும்போதே நினைக்கிறான், இவன் குடும்பத்தில் எவனாவது ஒருத்தன் போனான்னா நான் வாங்கி வச்சிருக்கிற சந்தன மரம் அப்படியே போயிடும், ஒரு பயலும் போக மாட்டேங்கிறேன். இது முதல் நாள். ரெண்டாவது நாள் வேற எவனும் போவானா, இவன் போகக்கூடாத, இவன் போனால் எல்லா சந்தன மரத்தையும் வாங்கிடுவாங்க, நான் நிம்மதியாக இருப்பேன். நல்லா இப்போ பார்த்தா இவன் இப்போதைக்கு போகமாட்டான் போல் இருக்கே, வணக்கம். இப்போ நமக்கு எதிரான கருத்தை ஒருத்தர் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க கும்பிட்டா எரிச்சல் வரும். ஆச்சா, மந்திரியை கேட்டார், நீ என்ன பண்ணுன்னு கேட்டார். போனேன், உன் வியாபாரத்தில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டேன். நான் சந்தன மரம் வாங்கி வச்சேங்க, யாருமே வாங்கலை, என்னை அறியாமையே ஒன்று அரச குடும்பத்தில் அரண்மனையில் ஒரு ஏதாவது ஒரு பணம் விழுந்தா இதை வச்சு எரிப்பாங்க அப்படின்னு நினச்சேங்க, அது என் தப்பு தான், நினச்சிருக்கக்கூடாது நினச்சேங்க. ஒன்றும் கவலைப்படாத, அரண்மனையில் ஒரு யாகம் பண்ண போகிறோம், உங்கள்கிட்ட எவ்வளோ சந்தன மரம் இருக்குது, எல்லா சந்தன மரத்தையும் நேராக அரண்மனைக்கு அனுப்பி வை, பில்லை அனுப்பி வை, நான் பாஸ் பண்ண சொல்கிறேன். இப்போ மூணாவது நாள் இவர் வரும்போது, ஐயோ நம்மளை வாழ வச்ச தெய்வம் வருதே அப்படின்னு சந்தோஷமாக கும்பிட்டான். இவனும் சந்தோஷமாக விஷ் பண்ணிட்டு போயிட்டான். நீங்கள் நம்புனா நம்புங்க, உங்களை கெட்ட எண்ணத்தோடு ஒருவர் பார்த்தால் கோபம் வரும், நல்ல எண்ணத்தோடு ஒருவர் பார்த்தால் நல்லது வரும். எனவே உங்கள் எண்ணங்களை மாற்ற வேண்டும். எண்ணங்களை நீங்களாக மாற்ற முடியாது. வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு மூலமாக எண்ணங்களை கண்டறிந்து மாற்றுகிற கலையை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நம்ம எதிரியை கூட வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை மாற்ற தொடங்குவீர்கள். அதன் மூலமாக நம்ம வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கும் அடுத்தபடி நாம் இன்னும் கொஞ்சம் மேலே போய் நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால், மனிதனுடைய மனம் என்பது எண்ணங்களால் ஆனது, உங்களுக்கு தெரியும். இந்த எண்ணங்களால் ஏற்படுகிற சிக்கலை நீங்கள் எப்படி பிரிப்பீங்க?
இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூ ஃப்ளவர் வாஸ் ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர், ஒரு ரெட் கலர், எல்லோ, ஒரு ஒயிட்டு, எல்லாம் மிக்சடாக ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது மாதிரி தான் கடவுள் நமக்கு விதவிதமான எண்ணங்களை தோண வச்சிருக்கிறார். விதவிதமான எண்ணங்கள் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கவிதை தோணும், கட்டுரை தோணும், ஒரு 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 வரலாறு புஸ்தகம் படிக்கலான்னு தோணும், 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணும். இப்படி நிறைய எண்ணங்கள் தோணிக்கிட்டே இருக்கும். ஆனால் தப்பாக நினைக்காதீங்க, எப்போவுமே நல்ல எண்ணம் தான் தோணணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. கெட்ட எண்ணமும் தோணும். நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் கெட்ட எண்ணமும் தோணும். ஏன் தோணும், எதுக்கு தோணும்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. ஆனால் கெட்ட எண்ணமும் தோணும். இதை என்ன பண்ணலாம், கெட்ட எண்ணத்தை என்ன பண்ணலாம்னா, மகரிஷிக்கு முன்னாடி ஒருத்தர் ஒன்று பண்ணார். அது என்னன்னு அவங்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் இதுக்கு வர்றேன். யார்? ரமணர்னு பேர். பகவான் ரமணர் அப்படின்னு பேர். ரமணர் என்ன கேட்டார்? என்கிட்ட ஒரு கெட்ட எண்ணம் தோணுது அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறேன், என்ன பண்ணுறேன்? அவர் சொன்னார், ஒருத்தருக்கு ஒரு கெட்ட எண்ணம் தோணின உடனே மனுஷனுடைய பிராண சக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, உயிர் ஆற்றல், அது என்ன பண்ணுது, இதை நிறைவேற்றுவதற்கு ஒரு டியூப்பு போடுது, அதோட லிங்க் போடுது. எப்படி நிறைவேற்றலாம்? தப்பாக நினச்சிக்காதீங்க. யாரோ ஒருவர் போறாரு, காம வயப்படுகிறார்கள் பார்க்கிறவர்கள், இவர் எப்படி அடையிறது அப்படின்னா, நீங்கள் நம்பவே முடியாத சம்பவம் நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு சாமியார் உட்காந்துருந்தாருங்க. அவர்கிட்ட ஒரு அம்மா வந்து ஆசி வாங்கினாங்க. அவர் என்ன பண்ணார், குங்குமம் கொடுத்தாருங்க. குங்குமம் கொடுத்ததோட சாமியார் அவர் வேலையை நிறுத்த வேண்டியது தானே. சாமியார் குங்குமம் கொடுத்தாரு, அவர் வேலையை நிறுத்த வேண்டியது தானே. பின்பக்கம் அப்படி திரும்பினார், ரெடியாக 2 பேர் நிற்பான்ல. அந்த அம்மா ஃபோன் நம்பர் என்னன்னு கேளு, உனக்கு எதுக்கு? அந்த அம்மாவோட செல்ஃபோன் நம்பர் உனக்கு எதுக்கு? நீ யாரு? துறவி. உன்னை என்ன மதித்து காலில் விழுந்துருக்குறாங்க, உங்ககிட்ட அந்த அம்மா குங்குமம் வாங்கிட்டு போயிருக்கிற, நீ குங்குமம் கொடுத்துருக்குற, கொடுத்த நீ என்ன பண்ணணும்? நமக்கு சம்மந்தமே இல்லாத ஆள், யார் இருந்தாலும் ஒன்று தான், விபூதி கொடுக்குற, குங்குமம் கொடுக்குற, நிறுத்த வேண்டியது தானே. பட்டுன்னு இப்படி திரும்பினாரு, அந்த அம்மா ஃபோன் நம்பர் என்னன்னு கேளு அப்படி. இதை நிறைவேற்றுறதுக்குன்னு 2 அல்லக்கை இருப்பான் எல்லா இடத்துலையும். அவன் குடு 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 குடுன்னு ஓடனான். அந்த அம்மா பின்னாடி போனான், உங்கள் ஃபோன் நம்பர் என்னன்னு சுவாமி கேட்க சொன்னார். அந்த அம்மா ஒரு வினாடி எப்படி பார்த்தா, அந்த ஆளுக்கு தான் அறிவில்லைன்னா உனக்கும் அறிவில்லை அப்படின்னா. என்ன நீங்கள் பேசுகிறீங்க? சுவாமி உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டாருன்னா நீங்கள் கொடுக்க வேண்டாமோன்னார். என்னோட பர்சனல் ஃபோன் நம்பர் அவனுக்கு எதுக்கு?
என்னோட பர்சனல் ஃபோன் நம்பர் அவனுக்கு எதுக்கு? நான் வந்தேன், குங்குமம் வாங்கினேன், ஆசி வாங்கினேன், நான் போயிட்டே இருக்கிறேன். என்னோட பர்சனல் ஃபோன் நம்பர் அவனுக்கு எதுக்கு? அவன் தான் அறிவு இல்லாமல் கேட்டானா நீ வந்து கேட்குறிய, தூக்கி உள்ளே வச்சிருவோம் உங்களை, ஜாக்கிரதை. இந்த அம்மா போயிட்டேன். இப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், பல்லாயிரம் பேரால் வணங்கப்படுகிற இடத்தில் ஒருவன் உட்கார்ந்து விடுவதாலேயே ஒழுக்கம் உள்ளவனாக மாறிவிடுவான் என்று பொருள் இல்லை. அவன் ஆழ்மனதில் கிடக்கிற அந்த அடிப்படையான கெட்ட எண்ணம் எப்போது வேண்டுமானாலும் வெளிப்படும். அப்போ அவங்க என்ன பண்ணணும்? ஏன் இந்த எண்ணம் எனக்குள்ள வருது? நான் ஏன் இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிட்டேன்? ஏன் அந்த பொம்பளை கிட்ட போய் ஃபோன் நம்பர் கேட்கணும்? யோசிக்கணுமா இல்லையா? நமக்கு சம்மந்தமே இல்லை, நம்ம போய் அந்த ஃபோன் நம்பர் கேட்கலாமா? அவங்க கிட்டேருந்து இது தேவையா? யோசிக்கணுமா இல்லையா? இதைத்தான் ரமண மகரிஷி எப்படி சொல்றாரு, கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க ரமண மகரிஷி. இது பாரு, ஒரு எண்ணம் தோன்றியதும் நம்ம என்ன பண்றோங்கிறத சொல்றாரு. கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம், கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம், கிளாஸை விட போர் அடிக்கும், கவனிக்கணும். ஒரு எண்ணம் தோன்றியவுடன் நாம் அந்த எண்ணத்தை பின்னால் தொடர்ந்து போய் இதை எப்படி செயலாக்குவது என்பதில் கவனம் செலுத்துகிறோம். இதற்கு மாறாக இந்த எண்ணம் எங்கிருந்து தோன்றியது என்று பார்க்க தொடங்கினால் அந்த எண்ணம் அதே வழியாக பின்னால் வந்து ஒடுங்கிவிடும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கு ரமணர் சொல்ற உதாரணத்தை அப்படியே சொல்றேன் பாருங்க. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், அது ரமணரோடது இல்லை, என்னோடது. ஏதோ ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வருதுன்னு வச்சுங்க, ஜாங்கிரி, போலி, இல்லை ஏதோ ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வருதுன்னு வச்சுங்க. என்னுடைய எனர்ஜி என்ன பண்ணுது? How to get it. எப்படி அனுப்புறது? காரில் போய் வாங்கிட்டு வர சொல்லாமா? முருகாந்த வேலுக்கிட்ட சொல்லாமா? இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி எனக்கு வரும்போது போலி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாமா? இப்போ எனக்கு ஏதாவது ஒரு எண்ணம் தோணிட்டா அதை செயலாக்குறதுக்கு நான் பிளான் பண்ணுறேன். ஃபோனில் சொல்லாமா? இப்போவே அனுப்பலாமா? இப்போ இதுக்கு நேர்மாறாக நான் ரிவர்ஸில் யோசிக்கணும். எனக்கு இப்படி ஒரு எண்ணம் தோணின உடனே போலி சாப்பிட்றது ஒன்றும் பெரிய பாவம் இல்லை, ஃபோன் நம்பர் கேட்டதோட கம்பேர் பண்ணால் இது ஒரு ஜுஜுப்பி, அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை வச்சுங்களேன். எனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் தோணுச்சு? ஆஹா, அதுக்கெல்லாம் ஆன்சர் வராது. இந்த எண்ணம் எங்கிருந்து தோன்றியது, நீ அதை வாட்ச் பண்ணுங்கிறார். இந்த எண்ணம் எங்கேருந்து தோணுச்சுப்பா, இந்த எண்ணம் எங்கேருந்து தோணுச்சுப்பா, இந்த எண்ணம் எங்கேருந்து புறப்பட்டுதுப்பா அப்படின்னு உனக்கு நீயே உள்ளே போ, ட்ராவல் பண்ணிக்கிட்டே போ. ஏப்பா எங்கேருந்துப்பா கிளம்புனீங்க ஆளுங்க, 4 பேர் இது மாதிரி இது மாதிரி புறப்பட்டுருக்கிறீங்களே, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு ட்ராவல் பண்ணிக்கிட்டே போ. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் பாருங்க ரமணர், அடிச்சுக்க முடியாது. எப்படின்னா, பாம்பு புத்துலேருந்து வெளியே வரும். பாம்பு இப்படி புத்துலேருந்து இப்படி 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 வெளியே வந்து முதல்ல இப்படி வெளியே பார்க்கும், உடனே இப்படி லேசாக படம் எடுக்கும். பாம்பு படம் எடுக்கும், சொந்த செலவில் படம் எடுக்கும்.
அப்படி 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 பார்க்கும். யாரும் இல்லை அப்படின்னா மெதுவாக புத்தை விட்டு இறங்கும். இறங்கி அப்படி இப்படி வெளியே வந்து தான் திங்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும். தவளை, எலி, அது பூச்சியை தான் திங்கும். முட்டை, அது மாதிரி ஏதாவது கிடச்சா பரவாயில்லை அப்படின்னு பார்க்கும். அது பால் குடிக்காது. எத்தனை தடவை சொன்னாலும் எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு நாக்கு பிளவுபட்ட நாக்கு, அதால் பால் குடிக்க முடியாது. பால் இன்னொன்று இருக்குது, பால் குடியில் பிறந்த மம்மல்ஸ் அவங்க தான் பால் குடிக்கணுங்கிற டேஸ்ட்லேயே இருப்பாங்க. பாம்பு முட்டையிலேருந்து பிறக்கிறதால பால் குடிக்கிறது, தாய்கிட்ட பால் குடிச்சு பழக்கம் கிடையாது. அதுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்தால் வேறு வழி இல்லாமல் நாக்கை நினைக்கும் தாகத்தை அடக்கிறதுக்காக. அதோட சரிய ஒழிய பாம்பால் பால் குடிக்கவே முடியாது. எத்தனை ஜூவில் வளர்க்குறவன்ட்டையும் போய் கேட்டுக்குங்க, அது வேறு சமாச்சாரம் விடுங்க. இப்போ இந்த பாம்பு என்ன பண்ணும், வெளியே வந்து ஏதாவது திங்கிறதுக்கு தவளை, எலி ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கும். நீங்கள் வந்துட்டீங்க அங்கேருந்து, என்னடா புத்துலேருந்து பாம்பு வருதுன்னு உடனே பாம்பு என்ன பண்ணும்? பாம்புக்கு பயம் ஜாஸ்தி. பாம்பு படம் எடுக்கிறதே வீரத்தால் இல்லை, பயத்தால். இவன் நம்மளை அடிச்சுட்டா என்ன பண்ணுறது, ஒன்று போட்டுறணுமே அப்படின்னு ரெடியாகிறது தான் பாம்பு படம் எடுக்கிறது. நீங்கள் கிட்டக்க போய் ஒரு சத்தம் கொடுத்தீங்கன்னா பாம்பு என்ன பண்ணும், உடனே புத்தை நோக்கி ஓடும். புத்தை நோக்கி எப்படி போகும், அது ஒரு பெரிய ஆச்சரியம். பாம்பு என்ன பண்ணும், புத்துக்குள்ளே எப்படி நுழைஞ்சிட்டு, நாகப்பாம்பு புத்துக்குள்ளே எப்படி நுழைஞ்சி இது பாருங்களேன், தலையை வெளியே விட்டுரும். ஏன்? நீங்கள் புத்துக்குள்ளே அது பின்னால் போகும்போது வாலை பிடிச்சிட்டா, நீங்கள் பாம்போட வாலை பிடிச்சா தூக்கி தரையில அடிச்சிடலாம், முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் வாலை பிடிப்பீங்க, எத்தனை பேர் வாலை பிடிச்சிருக்கிறோம் நம்ம, அதுக்கு தெரியும் இவன் வாலை பிடிச்சிருவான்னு. இந்த பாருங்களேன், புத்துக்குள்ளே இப்படி போய் யூட்டர்ன் அடிக்கும். என்ன சயின்ஸ், யூட்டர்ன் அடித்து புத்துக்கு வெளியிலேயே தலையை வச்சுக்கோங்க. கிட்டக்க வரியா போட்டுருவேன், கிட்டக்க வரியா போட்டுருவேன்ட்டு இது பாருங்களேன், அந்த யூட்டர்ன் அப்படி பெருசாக்கி வாலை உள்ளே இப்படி ரிவர்ஸில் விடும். அப்படியே விட்டு அந்த வால் ரிவர்ஸில் அப்படியே கீழே போய் மெதுவாக படம் எடுத்த பாம்பு ரிவர்ஸ்லேயே போய் புத்துக்குள்ளே உட்காந்துக்கும். இதை ரமணர் எங்கே பார்த்தாரு, எப்படி பார்த்தாருன்னு தெரியல. உன்னிடமிருந்து ஒரு எண்ணம் புறப்பட்டவுடன் அது எங்கிருந்து புறப்பட்டது என்பதை நீ கவனிக்க தொடங்கினால் அந்த எண்ணம் பாம்பு புத்தில் போய் பகுரும்பது போல உன்னில் எங்கிருந்து புறப்பட்டதோ அந்த இடத்திலேயே போய் மீண்டும் ஒடுங்கிவிடும். அந்த எண்ணம் அப்படியே காணாமல் போயிடும். இந்த எண்ணத்தை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னால் அவங்க தவறு பண்ண மாட்டாங்க. தவறான எண்ணம் தோணின உடனே அந்த எண்ணம் புறப்பட்ட இடத்துல போய் ஒடுங்கிரும். ஏங்க இது தானாக நடக்குமா? You need training. உங்கள் எண்ணத்தை கவனிக்கணும். எண்ணத்தை எப்படி கவனிக்கிறது? மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிச்சிங்கன்னா எண்ணத்தை எப்படி கவனிக்க முடியும்? எண்ணமும் மூச்சும் ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. நீங்கள் உங்கள் மூச்சை கவனிக்க ஆரம்பித்து எண்ணத்தை கவனிக்க ஆரம்பித்து இந்த எண்ணம் எங்கிருந்து புறப்பட்டதுங்கிறத கவனிக்க ஆரம்பித்து அப்படியே பார்க்க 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 உங்களுடைய தீய எண்ணங்கள் உள்ளே போய் அப்படியே ஒடுங்கிரும். மேற்கொண்டு உங்களால் கோபம், காமம், கொலைவெறி, தவறு, திருட்டு எதுவுமே நம்மால் செய்ய முடியாது. யாருக்கும் நம்மால் கெடுதல் பண்ண முடியாது. அப்போது நம்முடைய மனம் அமைதி அடைவதற்கு இதெல்லாம் தேவை.